ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் திருமுழுக்கு விழா.
பிரியமானவர்களே, புனித பிரான்சிஸ்கு சலேசியார் திருமுழுக்கு வாங்கிய குழந்தையை பார்த்து இவ்வாறு சொல்லுவாராம்: என் மகனே, நீ இப்பொழுது வானதூதரின் தோழன், இயேசுவின் சகோதரன், தூய ஆவியின் கோவில், கத்தோலிக்க திரு அவையின் அங்கம், இறைவனின் பிள்ளை என்று சொல்லுவாராம். திருமுழுக்கு அருளடையாளம் நமக்கு பெற்றுத்தரும் அற்புதமான உறவு கொடைகள் இவை. புனித சலேசியாரின் இக்கூற்றை நாம் கூர்ந்து நோக்கினோம் என்றால், நாம் திருமுழுக்கு அருளடையாளத்தின் வழியாக மண்ணக உறவுகளை மட்டுமல்ல விண்ணக உறவுகளையும் பெற்றுக்கொள்கிறோம் என்ற உண்மை நமக்கு புரிய வரும். இன்று வெளிவரும் பல்வேறு விதமான சமூகவியல் ஆய்வுகளின்படி ஒரு மனிதரின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பதில் பொருளாதாரத்தின் பங்கு இருபது சதவீதம் மட்டுமே, உறவுதான் எண்பது சதவிகித பங்கு வகிக்கிறது. இதை உணர்ந்து திருமுழுக்கு வழியாக நாம் பெற்றுக்கொண்ட உறவு கொடைகளில் தொடர்ந்து வளர முயற்சி எடுக்க இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசேயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பது, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய மற்றும் ஒன்பது முதல் பதினொன்று முடிய. ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்குச் சொல்லுங்கள். அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது. அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். பாழ்நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். சியோனே, நற்செய்தி தருபவளே, உயர்மலை மேல் நின்று கொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவரே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே, இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன.
ஆயனைப் போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கிச் சுமப்பார். சினையாடுகளை கவனத்துடன் நடத்திச் செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு, போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, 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 போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர். என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு, போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, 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 போற்றிடு. நீர் திரள் மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளவர். கார்முகில்களை தேராக கொண்டுள்ளவர். காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவர். காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளவர். தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர். என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு, போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, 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 போற்றிடு. ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. இதோ பரந்து விரிந்து கிடக்கும் கடல்கள், அவற்றில் சிறியனவும் பெரியனவுமாக வாழும் உயிரினங்கள் எண்ணிறந்தன.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு, போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, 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 போற்றிடு. தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று இவையெல்லாம் உம்மையே நம்பியிருக்கின்றன. நீர் கொடுக்க அவை சேகரித்துக் கொள்கின்றன. நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவுறுகின்றன. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு, போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, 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 போற்றிடு. நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மன்னகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு, போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு, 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 போற்றிடு.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் தீத்துக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினொன்றிலிருந்து பதினான்கு மற்றும் அதிகாரம் மூன்று, நான்கிலிருந்து ஏழு முடிய. மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் இறை பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம். மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி இருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம்.
நம் பெருமை மிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்படப் போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிக்கேடுகளிலிருந்து மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்ட போது நாம் செய்த அறச்செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புதுப்பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்டார். அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நம் மீது நிறைவாக பொழிந்தார். நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலை வாழ்வை உரிமை பேறாக பெறும் பொருட்டே இவ்வாறு செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஜேசு திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, வசனங்கள் பதினைந்திலிருந்து பதினாறு மற்றும் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு. அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எல்லோரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. தூய ஆவி புறாவடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திரு அவையின் மறைக்கல்வி கோட்பாடு, the Catechism of the Catholic Church, திருமுழுக்கு அருளடையாளத்தின் நோக்கங்களாக இரண்டு காரியங்களை முன்வைக்கின்றது. முதலாவதாக, பிறப்பு நிலை பாவம், அதாவது ஜென்ம பாவம் உட்பட எல்லா பாவங்களையும் ஒரு மனிதர் வெற்றி கொள்வதற்கான அருளை தருவது. இரண்டாவதாக, தூய ஆவியில் ஒரு மனிதருக்கு புது பிறப்பை வழங்குவது. இயேசுவின் திருமுழுக்கு விழாவாகிய இன்றைய நாளில் திருமுழுக்கின் மேற்கண்ட இரண்டு நோக்கங்களில் முதலாவது நோக்கத்தை மட்டும் கொஞ்சம் உளவியல் ஆன்மீக பின்னணியில் சிந்திக்க நாம் முயற்சி எடுக்கலாம்.
ஏதேன் தோட்டத்தின் நடுவில் இரண்டு மரங்கள் இருந்ததாக நாம் வாசிக்கின்றோம். ஒன்று வாழ்வின் மரம், இன்னொன்று நன்மை தீமை அறிகின்ற மரம். இந்த இரண்டு மரங்களில் இரண்டாவது மரமாகிய நன்மை தீமை அறிகின்ற மரத்தின் கனியை மட்டும் உண்ணக்கூடாது என்று கடவுள் கட்டளையிட்டார். எனினும் ஏவாளும் ஆதாமும் அந்த மரத்தின் கனியை உண்டு தங்களது வாழ்வை சாபத்திற்கு ஆளாக்கிக் கொண்டனர் என்பதே தொடக்க நூலின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிரிவில் நாம் வாசிக்கின்ற செய்தி. இதுவே பிறப்பு நிலை பாவம் என்பது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வு ஓர் அடையாள நிகழ்வு என்பதை நாம் நம் நினைவில் இருத்துவது அவசியம். வாழ்வின் மரம் என்பது கடவுளுக்கும், நன்மை தீமை அறிகின்ற மரம் என்பது மனித அறிவிற்கும் அடையாளமாக இருக்கின்றன. வாழ்வின் மரத்தின் கனி என்பது மனிதர்கள் கடவுளோடு உடனான உறவில் தங்களது மகிழ்ச்சியை கண்டுகொள்வதற்கான அடையாளமாக இருக்கின்றது. நன்மை தீமை அறிகின்ற மரத்தின் கனி என்பது நமது அறிவின் தூண்டுதலின்படி வாழ்ந்து நம் மகிழ்ச்சியை கண்டுகொள்ள முயற்சி செய்வதற்கு அடையாளமாக இருக்கின்றது. ஆதாமும் ஏவாளும் கடவுளோடு உடனான உறவில் தங்களது மகிழ்ச்சியை தேடாமல் தங்களது சொந்த அறிவாற்றலில் நம்பிக்கை கொண்டு தங்கள் அறிவின் பின்னால் சென்று தங்களது வாழ்வையை அழித்து கொண்டதே பிறப்பு நிலை பாவம் என்பது. அன்புக்குரியவர்களே, மனித அறிவானது நம்மை மையப்படுத்தி வாழ தூண்டுகிறது, நம் நலனை நாடத் தூண்டுகிறது, நம் பாதுகாப்பை முதன்மைப்படுத்துகின்றது, நம் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப மற்றவர்களை மாற்ற முயற்சி எடுக்கின்றது. நம் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப மற்ற நபர்களும் ஏன் கடவுளுமே செயல்பட்டார்கள் என்றால் வாழ்க்கை சுகமாகிவிடும் என்று எண்ண வைக்கின்றது. நம் திட்டங்களுக்கு ஏற்ப எல்லாம் நடந்துவிட்டது என்றால் நிறைவு நமதாகிவிடும் என்று போதிக்கிறது. எனினும் அறிவின் இத்தகைய தூண்டுதல்களும் செயல்பாடுகளும் போதனைகளும் தவறானவையாகவும் மாயையாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் வாழ்வின் அத்தனை பிரச்சனைகளுக்குமான காரணமாகவும் இருக்கின்றன. அன்று தொடக்க பெற்றோருக்கு நடந்ததும் அதுதான். நன்மை தீமை அறிகின்ற மரத்தின் கனியை உண்ட பின்பு அவர்கள் கடவுளிடமிருந்து அந்நியப்பட்டனர். குற்ற உணர்வால் துன்புற்றனர். ஒருவர் மற்றவரை குறை சொல்ல ஆரம்பித்தனர். இயற்கையிடமிருந்தும் அந்நியப்பட்டனர். திருமுழுக்கு வழியாக நம் மீது பொழியப்படும் கடவுளின் அருளானது அறிவின் வழியாகவும் மனித ஈர்ப்புகளின் வழியாகவும் மகிழ்ச்சியை கண்டுகொள்ள துடிக்கும் எல்லா தன்மைகளையும் வெற்றி கொள்வதற்கான ஆற்றலை நமக்கு தருகின்றது.
இதையே இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்றின்மையையும் உலகம் சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டோடும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம் என்று சொல்லுகின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, நாங்கள் பெற்ற திருமுழுக்கின் அருளை பயன்படுத்தி எங்கள் மனதின் தவறான வழிநடத்தல்களையும் உடலின் ஈர்ப்புகளையும் வெற்றி கொள்ள எமக்கு அருள்தாரும். ஆமேன்.
வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும், நடந்திட வேண்டும். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும், நடந்திட வேண்டும். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும். யோர்தான் நதியின் ஓரத்திலே எளியோர் தோழமை உணர்வினிலே முதன்முறை இயேசுவின் அபிஷேகம் ஞான நீராட்டின் நிறைவினிலே வாழ்ந்த வாழ்க்கையின் விளைவினிலே இறுதியில் கல்வாரி அபிஷேகம். இதுவே இயேசுவின் அபிஷேகம். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும்.
இறைவனின் ஆலய கூடத்திலே திருச்சபை தோழமை உணர்வினிலே முதன்முறை நமது அபிஷேகம் ஞான நீராட்டின் நிறைவினிலே பெற்ற பெருவாழ்வை பகிர்வதிலே நடந்திடும் கல்வாரி அபிஷேகம். இதுவே வாழ்வின் அபிஷேகம். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும், நடந்திட வேண்டும். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும், நடந்திட வேண்டும். வாழ்வில் இருமுறை அபிஷேகம் நடந்திட வேண்டும்.